ஆப்பிள் ஒன்றை எடுத்து சாப்பிடுகிறோம். உடனே அந்த ஆப்பிள் நம் உடலுக்கு சக்தி தந்து விடுமா? நிச்சயமாக கொடுக்காது. அது அரிசி சாதமாக இருக்கட்டும் அல்லது கோதுமையில் செய்த சப்பாத்தியாக கூட இருக்கட்டும். நாம் சாப்பிடுவது எதுவாக இருந்தாலும் அது செரிமானம் முடிந்து உடலுக்கு தேவையான சக்தியை தருவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் ஆகும். அந்த நேரத்தில் பெரிய அளவில் நாம் உண்ணும் உணவை சிறு மூலக்கூறுகளாக மாற்றும் வேலையை உணவு மண்டலம் கச்சிதமாக செய்கிறது. இப்படி நாம் சாப்பிடும் உணவு ஜீரணமாக எவ்வளவு நேரமாகும்? செரிமானம் எப்படி நடைபெறுகிறது? ஒவ்வொரு உணவும் செரிமானமாக எவ்வளவு நேரம் எடுக்கும்? உணவு வாயிலிருந்து உணவு குழாய் வழியாக இரைப்பையை சிறுகுடல், பெருகுடல் என பயணம் செய்து செரிமானமாகிறது. நம் வாயில் சுரக்கும் எச்சில்தான் செரிமானத்தின் தொடக்கம். இது பெரிய மூலக்கூறுகளாக இருக்கும் உணவுப் பொருட்களை ஈரப்பதமாக மாற்றி உடைத்து எளிதாக உணவு குழாய் வழியாக இரைப்பையை நோக்கி செல்ல வைக்கிறது. சில மணித்துளிகள் இரைப்பையில் தங்கியிருக்கும் உணவு மூலக்கூறுகளை செரிமான திரவங்களாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பெப்சினோசன், லிபேஸ் மற்றும் அமிலேஸ் ஆகியவை செரிமானமாக உதவுகின்றன. இப்படி செரித்த உணவு சிறு குடலுக்கு பயணம் செய்கிறது. முழுமையாக ஜீரணமாகிறது. அதிலிருந்து கிடைக்கும் சக்தியை கல்லீரல் சேமித்து வைத்து உடலின் பல்வேறு பாகங்களுக்கு தேவையான சக்தியை அளிக்கிறது. பெருங்குடலில் நீர் மூலக்கூறுகள் உறிஞ்சப்பட்டு இரத்த ஓட்டத்தில் கலக்கிறது. தேவையற்ற கழிவுகள் மலக்குழாய் வழியாக வெளியேற்றப்படுகிறது. இப்படி உணவானது தனது பயணத்தை நிறைவு செய்கிறது. நொறுங்க தின்றால் 100 வயது என்ற பழமொழிக்கேற்ப நாம் வாயால் நன்கு கடித்து மென்று அரைத்து உண்டால் பாதி செரிமானத்தை வாயிலேயே முடித்து விடலாம். நாம் உண்ணும் உணவுகள் நமக்கு தேவையான சக்தியை அளிப்பதற்கு ஆகும் கால அளவை தெரிந்து கொள்வதன் மூலம் செரிமானத்தையும் புரிந்து கொள்ள முடியும். அவற்றில் சில உணவுகள் ஜீரணமாகும் காலம் காலியான வயிற்றில் தண்ணீர் உடனடியாக குடலுக்கு சென்றுவிடும். பழங்களை சாறுகளாக எடுத்துக்கொண்டால் 15-20 நிமிடங்கள் வரை ஆகும். திராட்சை, ஆரஞ்சு, தர்பூசணி மற்றும் காய்கறி சூப்பு இவைகள் 20 முதல் 30 நிமிடங்கள் வரை எடுத்துக்கொள்ளும். பால், பாலாடை கட்டி, சோயா பீன்ஸ் இவைகள் செரிமானமாக 2 மணி நேரம் ஆகும். வேக வைக்காத பழங்கள் மற்றும் காய்கறிகளை அப்படியே சாப்பிட்டால் 30-40 நிமிடங்கள் வரை ஆகலாம். வேக வைத்த காய்கறிகள் 45 முதல் 50 நிமிடங்கள் வரை ஆகலாம். வேக வைத்த தானியம் மற்றும் பருப்பு வகைகள் 1.5 மணி நேரம் ஆகலாம். விதைகள் மற்றும் கடலை வகைகள் 2 முதல் 3 மணி நேரம் ஆகலாம். மீன் 30 முதல் 60 நிமிடங்கள் வரை ஆகலாம். சிக்கன் 2 மணி நேரம் ஆகலாம். ஆடு மற்றும் மாட்டு கறி வகைகள் 3லிருந்து 4 மணி நேரம் ஆகும். முக்கியமாக ஒன்று, எல்லோருக்குமே ஜீரணமாகும் நேரம் ஒரே மாதிரியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒவ்வொருவரின் உடல் தன்மை, எடுத்துக்கொள்ளும் உணவு வகைகள் அளவை பொறுத்து வேறுபடலாம். இரவில் பிரியாணி, சிக்கன் என சாப்பிடுபவர்கள் உணவு செரிமானமாகும் நேரத்தை குறித்துக் கொள்ளுங்கள். அதற்கேற்ப தூங்க பழகுங்கள். இரவு உணவு உண்ட உடனே தூங்கும் பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. குறைந்தது 2 மணி நேரமாவது இடைவெளி தேவை. இரவு உணவை 8 மணிக்குள் முடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது.